நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ என்று பாலூட்டி. ஆனா நீ உண்மையா அம்மையார் ஜெயலலிதா மீது பாசம் வைத்திருந்து என்று சொன்னால், அம்மா இறக்காததுக்கு முன்பு சொன்ன.
வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சார்பணி அமைப்பாளர்களை, துணை அமைப்பாளர்களை, ஒன்றிய கழக நிர்வாகிகளை, கிளை நகர கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் அதைத் தொடர்ந்து இன்று விழுப்புரம் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் அதன் தொடர்ச்சியாக இந்த பொதுக்கூட்டம் காலதாழ்த்துவது, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் நம்முடைய ஜனநாயக பிரதிநிதித்துவத்தை குறைப்பது என்று அந்த அரசு நம்முடைய தமிழகத்தின் மீது தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசை எதிர்த்து ஒரு கொடையின் கீழ் வர வேண்டும். அதன் நோக்கத்தின் அடிப்படையிலே தான் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பு என்பது தமிழ்நாடு அரசு பிஜேபி கரங்களுக்கு சென்றால் அதைவிட இப்பொழுது ஏற்படும் பாதிப்பு என்பது மிகவும் கொடூரமானதாக இருக்கும். அதற்கு இன்று அதிமுக பிஜேபிக்கு கூட்டணி என்ற பெயரில ஒரு அடித்தளம் அமைத்துக் கொடுத்திருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிவீர்கள். அதிமுகவை சார்ந்த அந்த எடப்பாடி பழனிசாமி என்று ஒரு அரசியல் வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதிமுகவை கூறு போட்டு பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார் அந்த எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோடு எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது என்று கூறிய அதே எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அவர்களோடு கரம் கோர்த்திருக்கின்றார். அவர் நம்முடைய முதலமைச்சர் என்ன தளபதியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? நம்முடைய முதலமைச்சர் 2 நாட்களுக்கு முன்பு நடந்த அந்த லாக்அப் மரணத்திற்கு அவர் குடும்பத்தாருக்கு தொலைபேசியில ஆறுதல் கூறுகிறார்.
அந்த ஆறுதலை விமர்சனம் செய்கின்றார் இந்த எடப்பாடி பழனிசாமி. அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது தூத்துக்குடியில நடந்த அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலே 13 அப்பாவி உயிர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் அவரை கேட்கின்றார் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றி. ஆனால் அவர் என்ன கூறினார்? அதை பற்றி தெரியாது, நானே டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியாரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அதே போலதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ், அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு திமுக காரணம் என்று கூறுகிறார். அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைக்கு திமுக காரணம் என்று கூறுகிறார் அன்புமணி. பத்திரிகையாளர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களிடத்தில் கேட்கின்றார், அன்புமணி அவர்கள் இப்படி கூறியிருக்கின்றாரே என்று. அதற்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பதிலளிக்கின்றார், அன்புமணி கூறுவது கடைந்தெடுத்த பொய் என்று கூறினார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். மனசாட்சியோடு பேசணும், இதுதான் எதிர்க்கட்சி தலைவர்களுடைய நிலை. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். இன்று தமிழ்நாட்டு மக்களை, தமிழினத்தை காப்பதற்காகவே நாளொன்றுக்கு 18 மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அதனால் தான் நாம் அவரை முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சர் என்று குறிப்பிடுகிறோம்.